இப்போ இந்த தலைமுறைக்கு வந்து அவரை ஒரு பிரைம் மினிஸ்டரா நம்ம புக்ல படிக்கிறதா அப்படிதான் மட்டும்தான் தெரியும். இப்ப இருக்க இளம் தலைமுறைக்கு Rajiv Gandhi யை பத்தி சொல்லணும்னா, அவரை டெஸ்கிரைப் பண்றதுன்னா எப்படி சார் டெஸ்கிரைப் பண்ணுவீங்க?
Rajiv Gandhi யை வந்து டிஸ்கிரைப் பண்ணணும்னா உங்க வீட்டில் ஒருத்தர் இருந்தா எப்படி இருப்பாங்களோ அதான் Rajiv Gandhi. ஏன்னா Rajiv Gandhi க்கு வந்து
ஷாபானு கேஸை பொறுத்த வரைக்கும் ஆஹ் அப்போ அப்ப இருந்த என்ன எல்லாரும் நினைச்சாங்கன்னா, அதிகாரத்தை வந்து Rajiv Gandhi இப்படி பயன்படுத்திட்டாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமும் இருந்தது சார்.
ஷாபானு கேஸ்ல நடந்தது வந்து முஸ்லிம் மக்களை வந்து அன்னெசரியா அவங்களுக்கு அன்டியூ அட்வான்டேஜ் கொடுத்துட்டாருன்றது தான் அவர் மேல ஒரு. இப்போ இங்க வந்து சீஃப் மினிஸ்டர் யாருன்னா mgr. mgr வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ப்ரெஷர் போடுறாரு, இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் எல்லை தாண்டி இந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலையில கொல்லப்படும் சூழ்நிலையில இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது Rajiv Gandhi உடனடியாக ஈழப்போர் நடக்குது. அதாவது தமிழ் மக்களை குறிவைத்து சிங்கள மதவாத இயக்கங்கள் தாக்குறாங்க. ஸ்ரீலங்கன் ஏர் ஸ்பேஸை பிரீச் பண்றோம். ஸ்ரீலங்கன் ஏர் ஸ்பேஸை பிரீச் பண்ணி ஜாஃப்னால உணவுப் பொருட்களை ஏர் டிராப் பண்றோம். அதாவது குண்டுகளை ஏர் டிராப் பண்ற நாட்களில் நம்ம இருக்கும் பொழுது உணவுப் பொருட்களை எல்லை மீறி எந்த விதமான இதுவும் இல்லாமல் அனுப்பிச்சவர் Rajiv Gandhi. இது இதுல இருந்தே Rajiv Gandhi யோடைய மனதை நீங்க புரிஞ்சுக்கலாம். Rajiv Gandhi முழுக்க முழுக்க தமிழ் மக்களுக்காக மட்டுமே அந்த வேலை பண்ணார். அவர் சும்மா இருந்திருக்கலாம், இதுல இன்வால்வ் ஆகாமலே இருந்திருக்கலாம். ஆனா அன்னைக்கு இலங்கை வந்து வேற நாடு. அப்படிப்பட்ட ஒருத்தரால எல்லாரும் செத்து மடியணும்னு யோசிக்க தோணுமா? ஏன் அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸே அவருக்கு கிடையாது. அவர் ஒரு ஃபேமிலி ஆளு.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சசி ஸ்பீக்ஸோட பாட்காஸ்டுக்கு அடுத்த எபிசோடுக்கு சாரை கூப்பிட்டு வந்திருக்கேன். ஆஹ் இந்த வாட்டி ரொம்ப முக்கியமான டாபிக் பேச போறோம். ஆஹ் இதை வந்து எத் எத்தனை காலமா இதை பேசணும் இதை பேசணும் அப்படின்ட்டு இங்க இருக்க ஒரு டாபிக் தான் இது. மே டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அப்படின்னாலே தமிழ்நாடோட அரசியல்லையும் இந்திய அரசியல்லையும் மறக்க முடியாத ஒரு தினம். இளம் பிரதமரா நம்ம இந்தியாவை ஒரு முன்னேற்ற வளர்ச்சிக்கு அழைச்சு சென்ற நம்மளோட ஆஹ் முன்னாள் பிரதமர் Rajiv Gandhi யை பத்தி நம்ம இந்த எபிசோட்ல பேசுறோம். ஆஹ் சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் யுவா. ஏன் ரொம்ப அப்படியே அப்செட்டா ரொம்ப எமோஷ்னலா பேசுற?
ஆஹ் அது ஒரு தெரியல சார், அது ரொம்ப என்னன்னா ஒரு கில்ட் இருக்கோ எனக்கு. ஆஹ் ஒரு அவர் இருந்திருந்தா இன்னைக்கு இந்தியாவோட நிலைமை வேறவா இருந்திருக்குமோ, அவர் இல்லாததுனால இன்னைக்கு நம்ம வேற ஏதோ பாதையில போய்கிட்டு இருக்கோம் இந்தியா.
அவர் அவரை கொன்ன இடமா தமிழ்நாடு இருக்கு அப்படின்றது ஒரு கில்ட்டா இருக்கு. பெரிய அரசியல் புரிதல் இல்லாம நான் இதை சொல்றேன்னா எனக்கு தெரியல, ஆனா அந்த கில்ட் எனக்கு இருக்கு சார். இப்போ இந்த தலைமுறைக்கு வந்து அவரை ஒரு பிரைம் மினிஸ்டரா நம்ம புக்ல படிக்கிறதா அப்படிதான் மட்டும்தான் தெரியும். இப்ப இருக்க இளம் தலைமுறைக்கு Rajiv Gandhi யை பத்தி சொல்லணும்னா அவரை டெஸ்கிரைப் பண்றதுன்னா எப்படி சார் டெஸ்கிரைப் பண்ணுவீங்க?
Rajiv Gandhi யை வந்து டிஸ்கிரைப் பண்ணணும்னா, உங்க வீட்டில் ஒருத்தர் இருந்தால் எப்படி இருப்பாங்களோ அதான் Rajiv Gandhi. ஏன்னா Rajiv Gandhi க்கு வந்து இந்த அரசியல் நாட்டம்லாம் பெரிய லெவலில் கிடையாது. அவர் அவர் வந்து ஒரு அருமையான ஃபேமிலி மேன். அவர் வந்து அந்த காலத்தில் இந்திரா காந்தி அம்மா பிரைம் மினிஸ்டராக இருந்தபோது கூட அவருடைய பிரதர் சஞ்சய் காந்தி தான் பொலிட்டிக்கல் மேட்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தார். Rajiv Gandhi க்கு வந்து வெளிநாட்டில் படித்ததும் சரி, ஏர்கிராஃப்ட் ஓட்டுறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அப்போ அவர் அந்த காலத்தில் அதை பைலட் ஆகி ஏர் இந்தியாவில் தான் வேலை பண்ணிட்டு இருந்தார். அப்போ மாத சம்பளம் அஞ்சாயிரம் ரூபாவோ என்னவோ தான். அந்த மாத சம்பளத்துக்கு தான் அவர் அந்த வேலை பண்ணிட்டு இருந்தார். அந்த வேலையை அவர் ரொம்ப பிடிச்சு பண்ணார். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து அவர் வெளிநாட்டில் படிக்கும் பொழுது அவருக்கு அங்கே ஏற்பட்ட இத்தாலியில் ஏற்பட்ட அந்த காதல், இட்டாலியனோட ஏற்பட்ட காதல், அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கல் திருமணம், அது வந்து அதை வந்து அந்த அந்த லவ் ஸ்டோரியை வந்து பார்த்தாலே வந்து அது எதுவும் நம்ம வீட்டில், நம்ம பக்கத்து வீட்டில், நம்ம குடும்பங்களில் இருந்த ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும். அது அப்புறம் அவங்க அந்த குடும்பங்களை ஏற்றுக்கிட்டு பண்ண திருமணம், அப்புறம் சோனியா அவர்கள் இங்கே வந்து அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்த வாழ்க்கை, அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தை, அவருக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு நிலைமையில தான் அவர் இருந்தார். அதே சமயத்தில் அவர் ஒரு ஃபேமிலி மேன் நான் சொல்லும் பொழுது ஒரு ஒரு அன்பை சார்ந்த ஒரு எல்லாத்தையும் வந்து சரி செய்யணும், எல்லாத்தையும் வந்து ஒரு அன்பு பாதையில கொண்டு போகணுன்றதுலையும் அந்த நாட்டம் இருந்ததுனால தான் அவர் ஃபேமிலி மேன். எதையுமே வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு வீட்டில் சில வீட்டில் இந்த அப்பாக்கள் இருப்பாங்க, அந்த மாதிரி எல்லாரையும் வந்து சரி செஞ்சு எல்லாருக்கும் சில விஷயங்கள் பண்ணி கொடுத்த அப்பாக்கள் அம்மாக்கள் இருப்பாங்க, நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் Rajiv Gandhi. அவருக்கு வந்து பெரிய லெவல்ல வந்து நம்ம இந்திய பிரதமருடைய பிள்ளை, நம்ம இப்படி ஆகணும் அப்படி ஆகணுன்ற எண்ணமே அவருக்கு என்னைக்குமே இருந்ததில்லை. அதே மாதிரி சோனியா காந்தி அவர்களுக்கும் அவரும் வந்து ஒரு விதமான நார்மலான ஒரு ஆள். அவங்களுக்கும் வந்து இந்த அரசியல் இந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து எந்த விதமான நாட்டமும் இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் பர்ஃபெக்ட் கப்புலா இருந்தாங்க. அப்படி இருந்த போதுதான் ஒரு கட்டாயத்தால திரு இந்திரா காந்தி, திருமதி இந்திரா காந்தியுடைய இறப்பினால் ஏற்பட்ட ஒரு, இந்திரா காந்தியுடைய இறப்பின்றதை விட சஞ்சய் காந்தியோட இறப்பினால், சஞ்சய் காந்தி வந்து ஒரு பிளேன் கிராஷ்ல இறந்துடுறாரு. அந்த இறப்பினால் வலுக்கட்டாயமாக rajiv gandhi அரசியல் இதுக்கு தள்ளப்படுகிறார். அப்போ சஞ்சய் ஏத்து நடத்தின பல விஷயங்களை வந்து முன்னின்று நடத்தும் ஒரு கட்டாயம் rajiv gandhiக்கு வருது. முத முத அவர் அப்பதான் வந்து இந்தியாவை பார்க்கறாரு. இந்தியாவுடைய எல்லா விஷயங்களையும் புரி புரிஞ்சுக்க முயற்சி செய்கிறாரு. எனக்கு சொல்றவங்கெல்லாம் இப்போ கதைகளை சொல்லுவாங்க. அவரே கார்ல யூபியில வந்து அந்த ராய்பரேலி அந்த அந்த தொகுதிகளெல்லாம் வந்து அவரு தனியா வந்து போய் சாயங்காலமும் காலையிலையும் விசிட் பண்ண காலங்கள்லாம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு ஒரு நாட்டம் இல்லாமல் அரசியலுக்குள்ள வந்தாலுமே கூட மக்களை பார்க்க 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 அவருக்கு வந்து ஒரு அவருக்குள்ளேயே இருந்த அந்த அந்த ஒரு விதமான ஒரு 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 ஃபாதரிங் இல்லை மதரிங் நேச்சர் வந்து வெளியே வந்தது தான் நான் பார்க்குறேன். நீங்க அங்கேருந்து அவருடைய எல்லா விஷயங்களும் அரசியலா நீங்க பார்த்தீங்கன்னா அவரை மாதிரி வந்து வலுக்கட்டாயமா ஒரு அமைதி நிலவ வேண்டும்ன்ற ஒரு கொள்கைப்பாடுல இருந்த ஒரு மனிதரை நீங்க பார்க்க முடியாது. அவருடைய ஆக்ஷன் என்னவா இருந்ததுன்னா, அவர் என்ன அவரு அவருடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருந்ததுன்னா, அரசியலாக பல விஷயங்கள் நடக்கும், சண்டைகள் நடக்கும், சச்சரவு நடக்கும், அதுக்கு அரசியலாக பல பல பேர் அதை பல பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அதுக்காக மக்கள் என்ன தப்பு பண்ணாங்க, மக்கள் வந்து என்னைக்குமே சுதந்திரமா சந்தோஷமா வாழ்றதுக்கான உரிமைகள் அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்ற கோட்பாடுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த ஒரு மனிதர். ஆஹ் அதனாலே அவர் வந்து சும்மா இல்லாம எல்லா விஷயத்திலையும் அன்னைக்கு இந்தியாவில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள், பஞ்சாப்ல பிரச்சனை, நார்த் ஈஸ்ட்ல பிரச்சனை, சத்தீஸ்கர்ல பிரச்சனை, எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் இருந்த போதும் வலுக்கட்டாயமா ஒரு ஒரு இடத்துக்கும் போய் அதை உட்கார்ந்து சரி செய்யணும்னு நினைச்ச ஒரு ஆள். ஆஹ் அதனாலே அவர் வந்து அவருடைய இறப்பும் ரொம்ப ஆஹ் சீக்கிரமா ஆயிடுச்சுன்றது உண்மைதான். ஒருவேளை அவர் மற்றவங்க மாதிரி அப்படியே அவர் அவரோட வேலையை மட்டும் பார்த்துருந்தாருன்னா மேபி இன்னும் கூட இருந்திருக்கலாம்னு நினைக்கிறோம். ஆனா அவர் அதை விரும்பி விரும்பியிருக்க மாட்டாருன்றதும் என்னுடைய பார்வை. அது மட்டும் இல்லை, நீங்க பாருங்க, அதிகாரத்தை வந்து என்னைக்குமே அரசியலில் விட்டு கொடுக்க மாட்டாங்க. உங்ககிட்ட இருக்க அதிகாரத்தை பிரிச்சு கொடுக்கறதோ விட்டு கொடுக்கறதோ யாருமே பண்ண மாட்டாங்க. rajiv gandhiயால மட்டும்தான் அது பண்ண முடிஞ்சது. ஏன்னா அவர் அந்த மாதிரி ஒரு தலைவர். இன்னைக்கு வந்து நீங்க கிராம பஞ்சாயத்துன்னு ஒன்று உருவாகி அதுல இவ்வளோ இவ்வளவு அடித்தட்டு மக்கள் ஒரு பதவியில இன்னைக்கு உட்கார்ந்துருக்காங்கன்னா அதுக்கு rajiv gandhi மட்டும்தான் காரணம்.
அதுதான் சார் கேட்கணும்னு நினைச்சேன்.
எனக்கு நான் சின்ன பிள்ளையில இருந்து வளர்றேன். இவ்வளவு நாளா பாக்குறப்ப பஞ்சாயத்து தலைவர்னாலே அது ஒரு விமனா தான் இருக்கும். நான் எங்க ஊருங்கள்ல அப்படிதான் பார்த்து வளர்ந்துருக்கேன். எங்க ஊர்ல பஞ்சாயத்து தலைவர் லேடி இருப்பாங்க, லேடி இருப்பாங்க, லேடி இருப்பாங்க அப்படின்றதுதான் நான் பார்த்து வளர்ந்துருக்கேன். அப்போ எனக்கு இதெல்லாம் நான் அதுக்கப்புறமா இது எப்படி இது ஆஹ் பெரிய பொலிட்டிஷியனா பார்க்கும்போது லேடிஸோட கவுண்ட் ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா எங்க ஊர் பஞ்சாயத்து தலைவர் எப்பயுமே ஒரு லேடியா இருந்திருக்காங்க அப்படின்னு என்னன்னு பார்க்கும்போது தான் பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டமும் அதுக்கப்புறம் அதுல விமனுக்கான அந்த ரிசர்வேஷனும் இதெல்லாம் பாக்குறப்ப இது எவ்வளவு பெரிய விஷயம், விமனோட எம்பவர்மெண்ட்க்கு ஒரு பெரிய ஒரு கேட் ஓப்பன் இல்ல அது அப்படின்ற மாதிரி.
அன்னைக்கு அந்த முப்பத்தி மூணு பர்சன்ட் விமனுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு சொன்னதுக்காகவே பல பேர் rajiv gandhi எதிர்த்த விஷயங்கள்லாம் உண்டு. பஞ்சாயத்து ராஜ்னு ஒரு சிஸ்டமை கொண்டு வரணும்னு அவர் கொண்டு அவர் அவர் புஷ் பண்ணும்போதே வெளிய கட்சிகள்லையும் சரி சொந்த கட்சியிலையும் சரி அவருக்கு எதிர்ப்புகள் வந்தது பல. இன்னைக்கும் கூட நீங்க பாத்தீங்கன்னா பல மாநிலங்களை வந்து பஞ்சாயத்து வந்து ஒரு பொம்மை பொருளாக தான் இருக்கே தவிர இன்னைக்கும் அவங்க வந்து எந்த விதமான அதிகாரத்தையும் பகிர்ந்து கொடுக்கல. ஆனா rajiv gandhiயோட எண்ணம் எப்படி இருந்ததுன்னா அதிகார அதிகார பகிர்வு. இந்த ஒரு விஷயமே நீங்க அவரை புரிஞ்சுக்கலாம். அதாவது வந்து உலகம் பூரா டிப்பிக்கலா பொலிட்டிஷியன்ஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தா rajiv gandhiயோட எண்ணம் வேற மாதிரி இருந்தது. எப்படி நம்மளுடைய நாட்டை வந்து சமப்படுத்தலாம், எப்படி இங்க இருக்க பிரச்சனையை தீர்க்கலாம், எப்படி இங்க இருக்க பசியும் பட்டினியும் தீர்க்கலாம், எப்படி இதை வந்து ஒரு பொருளாதார ஒரு நாடா கொண்டு வரலாம், சயின்டிஃபிக்கான நாடா எப்படி கொண்டு வரலாம், மாடர்னா எப்படி கொண்டு வரலாம், இப்படியெல்லாம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் யோசிச்ச ஒரு தலைவர். இன்ஃபேக்ட் அதுக்கு முதல் தேவை அமைதி. இந்த சண்டை சச்சரவெல்லாம் தாண்டி அமைதி வரணும் அப்படின்றது அவருடைய பிரைமரி கோலாவே நான் பார்க்குறேன்.
ஆமா சார், அணு ஆயுதம் இல்லாத ஒரு உலகமா இது இருக்கணும் அப்படின்ட்டு தொடர்ந்து அதுக்காக பேசிக்கிட்டு இருந்தவரும்.
இன்டர்நேஷ்னல் ஃபோரம்லேயும் சரி, எந்த இட எல்லா இடங்களிலும் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் நார்த் ஈஸ்டில் அன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா மிசோரம், நாகாலாண்ட் எல்லா இடத்துலையும் இன்சர்ஜென்சி இருந்தது. அப்போது அங்கே போய் உட்கார்ந்து அவங்க ரெண்டு பேரையும் டேபிளில் அழைத்து இதை வந்து நிறுத்தணும் அப்படின்ற ஒரு ஒரு கட்டாயத்துக்கு கொண்டு வந்து மக்களுக்கு ஒரு அமைதியை கொடுக்குற Mizo Accord, Naga Accord, Punjab Accord, இந்த மாதிரி அட அக்கார்டுங்க அடுக்கிக்கிட்டே போகலாம். அது rajiv gandhi பண்ண ஒரு பெரிய கொடுகை. அப்போ கூட எல்லாருமே யோசிப்பாங்க, இவர் எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்க்குறாரு, இந்த இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. இன்னைக்கு யாராவது பண்றாங்களா பாத்தீங்களா? இன்னைக்கு ஏதாவது யாராவது கண்டுக்கிறாங்களா? எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்களே தவிர அரசியலா இதுல நமக்கு என்ன கிடைக்கும்ன்ற, இன்ஃபேக்ட் வந்து மனுஷனை மனுஷனை சன் மனுஷனை மனுஷனுக்கு எதிரியா தான் பாக்குற அரசியலை நீங்க நடத்துறாங்களே தவிர எல்லாரையும் சமப்படுத்துற அந்த அரசியல், அந்த அன்பான அரசியல் நடத்தலை. rajiv gandhi வந்து ஒரு வித்தியாசமான ஒரு தலைவர். என்னை பொறுத்த வரைக்கும் பல பேரை நம்ம பல விதமா பார்த்துருக்கோம். மக்களை சார்ந்து மக்களுக்கு வந்து ஒரு எப்படியாவது வந்து அவங்கள ஒரு நல்ல ஸ்டேட்ல வாழ வைக்கணும், அது என்னுடைய பொறுப்பு, என்னுடைய கடமைன்னு எடுத்துக்கொண்ட ஒரு தலைவர். அந்த மாதிரி அரசியலும் அவருக்கு அவ்வளவா தெரியாது. இன்ஃபேக்ட் அவர் வந்து இந்த என்டையர் ப்ராசஸையே ஒரு ஹீலிங் ப்ராசஸாக தான் பண்ணாருன்னு நான் பார்க்குறேன். ஹீலிங் பண்ணுவாங்க தெரியுமா, எல்லாத்தையும் ஹீல் பண்ணுவாங்கல்ல, அதான் rajiv gandhi. அவர் வந்து அதில் அரசியல் ஆதாயம் தேடுற ஆளே கிடையாது. அவர் எடுத்த முடிவுகள் பல கான்ட்ரவர்சியும் கூட சொல்லுவாங்க. ஷாபானு கேஸ்ல இருந்து எல்லாரும் கேட்பாங்க. ஆனா அது எல்லாமே rajiv gandhi வந்து அந்த ஒரு கண்ணோட்டத்துல தான் பார்த்தாரு. அவருடைய முடிவுகளுக்கும் அதுதான் காரணம்.
ஆ இல்ல சார். ஷாபானு கேஸ பொறுத்த வரைக்கும், ஆ அப்போ அப்ப இருந்த என்ன எல்லாரும் நெனச்சாங்கன்னா, அதிகாரத்த வந்து rajiv gandhi இப்படி பயன்படுத்திட்டாரோ! அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமும் இருந்தது சார். முஸ்லிம் மக்களோட உணர்வுகள வந்து அவரு கஷ்டப்படுத்திட்டாரோ! அப்படின்ற மாதிரியான எண்ணங்களும் முஸ்லிம் மக்கள் அப்ப அவர் மேல ரொம்ப கோவமா இருந்தாங்க.
இல்ல, கோபமாக இருந்ததுன்றதை விட ஷாபானு கேஸ்ல நடந்தது வந்து முஸ்லிம் மக்களை வந்து அன்னெசரியா அவங்களுக்கு அன்டியூ அட்வான்டேஜ் கொடுத்துட்டாருன்றது தான் அவர் மேல ஒரு. ஏன்னா ஷாபானு கேஸ் உங்களுக்கு தெரியும், அந்த அலுமினி கேட்டு ஷாபானு போகும்பொழுது அதை வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுக்குது, முஸ்லீம் பர்சனல் லா மீறி அதை கொடுக்குது. இவர் மறுபடியும் அதை வந்து ரீஎஸ்டாப்ளிஷ் பண்றாரு. அந்த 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 முயற்சியே வந்து இது வந்து நீங்க வந்து முஸ்லீம் மக்களுக்கு முஸ்லீம் மக்களுக்கு ஒரு ஸ்பெஷல் அட்வான்டேஜ் கொடுத்ததாகவும் மாடர்னிட்டிக்கு அகெயின்ஸ்டா போனதாகவும் தான் அவர் மேல அலிகேஷன். இப்போ அதுல இருந்து தான் இந்த அயோத்தியா மூவ்மெண்ட் இதெல்லாம் வந்து ரொம்ப சூடு பிடிச்சது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனா நீங்க அவரு அவருடைய பார்வையை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா அந்த ஒரு ஹீலிங் இதுல இருந்து தான் பார்க்கணும். நீங்க அவர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சடனா ஒரு விஷயத்த ஒரு அது நம்பிக்கை தப்போ ரைட்டோ அவங்க நம்பிக்கை அது அந்த நம்பிக்கையை மதம் சார்ந்த நம்பிக்கை அதை வந்து அவங்க அப்படி ஃபீல் பண்றாங்க. அதை வந்து அவ்வளோ சீக்கிரமா ஒரு கோர்ட் ஆர்டர் மூலமாக கொண்டு வரக்கூடாது, அதை வந்து வேற விதமா கொண்டு வரணும். அந்த அந்த விஷயத்துல அவருக்கு உடன்பாடு இருந்தாலும் அதை கொண்டு வந்த விதம் இப்படி இருக்கக்கூடாது. அதை வந்து ஒரு கன்சல்டேஷன் மூலமாகவும் அந்த சமுதாயத்தை ஒரு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதன் மூலமாகவும் அந்த சமுதாயத்துக்குள்ள இருந்தே அந்த மாற்றம் வரணும் அப்படின்னு அதுல rajiv gandhi நம்பினார். அதுதான் அவர் அந்த முடிவு எடுத்ததுக்கான காரணம். ஸோ நீங்க அவர் எல்லா முடிவுகளும் நீங்க அப்படிதான் நீங்க அந்த பார்வையில இருந்து தான் நீங்க பார்க்கலாம். அவர் வந்து அப்படி இருந்திருந்தா இந்த அயோத்தியா மேட்டர்ல கூட அவருடைய அந்த கே அந்த இதை கூட சொல்லுவாங்க, நீ இவர் வந்து அந்த அயோத்தியாவை
அயோத்தியா வந்து பல காலமா இது பிரச்சனை நடக்கும், இங்க வன்முறை வர வாய்ப்பு இருக்குன்னு மூடி வச்சிருந்தத, கேட்ட முதல் முறையா வந்து ராம் ஜென்மபூமி பாப்ரி மஸ்ஜிதோட கேட்ட ஓபன் பண்ணது வந்து
மறுபடியும் நீங்க அங்க அந்த லென்ஸை தான் rajiv Gandhi யை பொருத்தி பொருத்தி பார்க்கணும். அவருடைய தாட் ப்ராசஸே எப்படி இருந்ததுன்னா, இது வந்து ஒரு முதல்ல அது ஒரு கோர்ட் ஆர்டர் மூலமாக அந்த கேட் ஓப்பன் செய்யப்பட்டது. ஆனாலும் அது rajiv gandhi என்ன நினைச்சாருன்னா, அது வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் பார்த்தாரு. அதாவது வந்து இந்தியாவோட ஒரு பன்முகத்தன்மையான நாடு, அவங்கவுங்களுக்கு அவங்களுடைய மதம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உண்டு. அப்படி இருக்கும்பொழுது இந்த விஷயமும் இதையும் சால்வ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஒரு அதை வந்து தீர்க்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையிலிருந்து அவர் வரார். அப்போ அவர் என்ன பண்றாரு, எல்லா அப்போ ஒரு பக்கம் அவர் சாய்ஞ்சாருன்னு சொன்னா இந்த பக்கம் ஏன் சாயணும்? அது வந்து அவருடைய சரி, இது ஒரு அரசியல் புரிதல் இல்லாம பண்ணாருன்னு வேணா நான் ஒத்துக்கிறேன். அவருக்கு அந்த பிரச்சனை தான் உண்டு. நீங்க வந்து இது அரசியலா எப்படி போகும், அரசியலா எப்படி போகாதுன்னு யோசிக்கிற அந்த அந்த கோணம் அவருக்கு வந்து பெரிய லெவல்ல இல்லை. இன்ஃபேக்ட் அவருடைய வாழ்க்கையே அப்படிதான். இன்னைக்கு வந்து அவருடைய சின்ன வயசுலயே அவர் இறந்ததுக்கான காரணமும் நம்ம அப்படிதான் வச்சு பார்க்கலாம். இலங்கை விஷயத்துல நடந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா அவருடைய இன்டென்ஷன் வந்து என்னைக்குமே என்னைக்குமே எனக்கு தெரிஞ்சு ஒரு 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 எறும்பை கூட நோகடிக்கிற இன்டென்ஷன் ராஜீவ் காந்திக்கு கிடையாது. அதை நம்ம வந்து அடிச்சு ஆணித்தரமா எங்க வேணா சொல்லலாம். அவருடைய வாழ்க்கையே அந்த மாதிரி வாழ்க்கை கிடையாது. ஏன்னா ஒருத்தரை வந்து அவருடைய இறப்பை வச்சு நீங்க டிசைட் பண்ண முடியாது, அவருடைய வாழ்க்கையை வச்சு தான் நீங்க டிசைட் பண்ணணும். அவர் வாழ்ந்த விதமும் அவர் அவர் நின்ன பொருளும் நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு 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 ஹியூமனிஸ்டிக்கான ஒரு தலைவர்னு நான் சொல்றேன்.
இது இது எப்படி சொல்றதுன்னா, என்னால இந்த பதில் வந்து என்னால ஏத்துக்கவே முடியல. நான் முதல்ல சொன்ன மாதிரி அவரோட கொலையில எனக்கு கொஞ்சம் கில்ட் இருக்கு. ஏன்னா எங்க ஊருக்கு வந்தப்ப அந்த மனுஷனை கொன்னுட்டோம், இல்ல கொன்னுட்டாங்க அப்படின்ற அந்த கில்ட் எனக்கு இருக்குன்றப்ப, அதே நேரம் என்னோட சொந்த பந்தம் எல்லாம் செத்து போறதுக்கு ஒன் ஆஃப் the ரீசனா அவரும் இருந்தாரோ அப்படின்ற இருந்தாரு அப்படின்னு எனக்கு இந்த சொல் கேக்குற விஷயங்களை வச்சு இருந்தாருன்னு ஒரு கன்க்ளூட்க்கு வந்து, அப்ப அவரை அவர் மேல அவ்வளவு கோவமும் வர செய்யுது. அப்ப காங்கிரஸ் தான் ஆட்சியில இருந்தது, இங்க இருந்து உதவிகள் போயிருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கேக்குறோம் நாங்க. ஆஹ் அ- அதே நேரம் நல்லதும் பண்ணியிருக்காரு. அங்க வந்து ஆஹ் தமிழ் மக்கள் சாப்பாடுக்கு வழி இல்லாம இருந்தப்ப கப்பல் அனுப்பிச்சு, கப்பல் அவங்க தடுத்தப்ப இங்க
இதை புரிஞ்சுக்கணும்னா ராஜீவ்காந்தி இலங்கையில வந்து வந்த வந்த நேரம், அந்த பிரச்சனையை கையாண்ட விதம், இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும்னா அந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸை நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். ஈழப்போர் நடக்குது. அதாவது தமிழ் மக்களை குறிவைத்து சிங்கள மதவாத இயக்கங்கள் தாக்குறாங்க. எல்டிடி உருவாகுது. எல்டிடி வந்து ஓரளவுக்கு இந்தியா தான் வந்து அவங்கள ட்ரெயின் பண்ணுறோம். இந்திரா காந்தி அம்மாவுடைய ஒரு மேற்பார்வையில தான் அவங்களுக்கு ட்ரைனிங்கும் அவங்களுக்கு பல விஷயங்களும் கொடுக்கப்பட்டு அவங்க அவங்களுடைய விடுதலை போர், அது வந்து உரிமைக்கான போர்னு விட உயிர் வாழ்வதற்கான போர்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த மாதிரி ஒரு போர் நடக்குதுங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுன்னு நினைக்கிறேன் நான், மேபி I am wrong, அது பார்த்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூன் நாலுன்னு நினைக்கிறேன், யாழ்ப்பாணம் வந்து முற்றுகையிடப்படுகிறது. அதாவது ஆர்மி வந்து அந்த எலிஃபென்ட் பாஸை தாண்டி யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டாங்க. யாழ்ப்பாணத்தை வந்து சீல் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து புலிகளோட என்டையர் ஆர்மியும் மக்களும் மாட்டிக்கிட்டாங்க. பத்து பன்னெண்டு நாளாக சாப்பாடு போயிட்டு வர்றதுக்கு வழி இல்லை, பசியில் இருக்காங்க. அப்போ தமிழகத்தில் வந்து பெரிய லெவலில் போராட்டம் வெடிக்குது. போராட்டம் வெடிக்குது. போராட்டம் வெடிக்கும் பொழுது, இது ஜூன் நாலுக்கு முன்னாடி நான் சொல்றேன், அந்த ஒரு சின்னப்பட்ட ஒரு வாரம் முன்னாடி. அப்போ இப்போ அப்போ இங்கே வந்து சீஃப் மினிஸ்டர் யாருன்னா mgr. mgr வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ப்ரெஷர் போடுறாரு. இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் எல்லை தாண்டி இந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலையில கொல்லப்படும் சூழ்நிலையில இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது Rajiv Gandhi உடனடியாக இதை வந்து இது இன்டர்நேஷ்னல் மேட்ரு, இதில் நம்ம தலையிடாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை இது வந்து இது வந்து டிப்ளமேட்டிக்காக இருக்காதுன்னு பேசியிருக்கலாம். ஏன்னா அது வேற ஒரு நாட்டுடைய ஒரு விஷயம். ஆனாலும் அவர் என்ன பண்ணார்னா, நீங்க வந்து இது நாடு நாடு இல்லை இதெல்லாம் ரெண்டாவது விஷயம், போர் யாரு சரி தப்பு இதெல்லாம் ரெண்டாவது விஷயம். நீ வந்து எந்த விதமான மக்களையும் இந்த மாதிரி துன்புறுத்தலுக்கு அச்சுறுத்தலுக்கு, அதுவும் ஒரு தொப்புள் குடி உறவு உறவுகளாக தமிழர்கள் நினைக்கும் பொழுது அவர்களை வந்து நீங்க வந்து பண்ணீங்கன்னா இந்தியா பார்த்துட்டு சும்மா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு இருபது கப்பல்ல வந்து இங்கேருந்து உணவுப் பொருட்களை ஜாஃப்னாக்கு அனுப்புறாரு. அதை வழியில வந்து ஸ்ரீலங்கன் நேவி வந்து இடைமறித்து திருப்பி அனுப்பிடுது. திருப்பி அனுப்பின உடனே அந்த உணவுப் பொருட்கள்லாம் திரும்பி இந்தியாவுக்கு வரும்பொழுது ராஜீவ்காந்திக்கு சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ Rajiv Gandhi என்ன சொல்றாருன்னா, எந்த விதமான கன்சல்டேஷன் எதுவுமே கிடையாது. நேராக அந்த உணவுப் பொருட்களை பெங்களூர்ல இருக்க எலஹங்கா ஏர்போர்ட்ல இருந்து நாலு ஏஎன் தேர்ட்டி டூன்னு சொல்லி ரஷ்யன் ஆண்டனோ ஏர்கிராஃப்ட், பெரிய மேசிவ் ஏர்கிராஃப்ட்ஸ், அது கூட பத்து மிராஜ் ரெண்டா டூ தௌசண்ட் அது ஃபைட்டர் ஜெட்ஸ் அனுப்பி ஸ்ரீலங்கன் ஏர் ஸ்பேஸை ப்ரீச் பண்ணுறோம். ஸ்ரீலங்கன் ஏர் ஸ்பேஸை ப்ரீச் பண்ணி ஜாஃப்னால உணவுப் பொருட்களை ஏர் ட்ராப் பண்ணுறோம். அதாவது குண்டுகளை ஏர் ட்ராப் பண்ணுற நாட்களில் நம்ம இருக்கும் பொழுது உணவுப் பொருட்களை எல்லை மீறி எந்த விதமான இதுவும் இல்லாமல் அனுப்பிச்சவர் Rajiv Gandhi. இது இதுல இருந்தே ராஜீவ்காந்தியோடைய மனதை நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒருத்தரால எல்லாரும் செத்து மடியணும்னு யோசிக்க தோணுமா? ஏன் அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸே அவருக்கு கிடையாது. அவர் ஒரு ஃபேமிலி ஆளு. அவர் இந்த நாட்டிலேயே அந்த மாதிரி எந்த விஷயமும் பண்ணது கிடையாது.
அவருடைய ஒரே எண்ணம் வந்து இங்க அமைதி நிலவணும். இப்போ மக்கள் வந்து இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க, இந்த போர்ல வந்து பல பேருடைய உயிர்கள் இழக்க போகிறது, இதை எப்படி நான் தடுக்கணும்? அந்த அவசரம் வேணா நான் வந்து இல்லைன்னு நான் நான் வந்து அதை வந்து மேபி அந்த அவசரம் ஒரு பிரச்சனையா இருந்திருக்கலாம் நம்ம சொல்லலாம். அப்போ உடனே அவர் என்ன பண்றாரு, இந்த ஏர் டிராப் பண்ணதுல இருந்து அன்னிலிருந்து சரியாக ஒரு மாசத்துக்குள்ள எலியும் பூனையுமாக இருந்த அந்த இரண்டு பார்ட்டியையும் டெல்லிக்கு அழைக்கிறாரு. ஜெயவர்தனே அங்க இருக்காரு, ஜெயவர்தனேவை டெல்லிக்கு அழைக்கிறாரு, அங்க இருக்கிற நம்ம தமிழ் போராளிகளையும் டெல்லிக்கு அழைக்கிறாரு. அழைச்சி ரெண்டு பேர்கிட்டையும் சொல்றாரு, இது நிறுத்த நிக்கணும், இது வந்து இந்தியா பார்த்து கொண்டு சும்மா இருக்காது, நிக்கணும். அந்த டீல் பண்ண விதம் வேணா நம்ம வந்து ஒரு குறைபாடா சொல்லலாம். அவசரப்பட்டாரோ, எல்லாரையும் கன்சென்சஸ் உருவாக்கி அதை பண்ணிருக்கணுமோ, ஒரு பார்ட்டி மட்டும் கன்சென்சஸ் உருவாக்காம அதை செஞ்சுட்டாரோன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் Rajiv Gandhi முழுக்க முழுக்க தமிழ் மக்களுக்காக மட்டுமே அந்த வேலை பண்ணார். அவர் சும்மா இருந்திருக்கலாம், இதுல இன்வால்வ் ஆகாமலே இருந்திருக்கலாம். ஆனா அன்னைக்கு இலங்கை வந்து வேற நாடு, ஒரே மாதத்திற்குள் அவங்கள வந்து ஜாஃப்னா அக்கார்ட், கொழும்பு அக்கார்ட் பண்ண வச்சார். இது வரலாறுலேயே கிடையாது. வரலாறுலேயே இந்த மாதிரி வந்து அமைதியின் மூலமாக ஒரு ஒரு அண்டை நாட்டை அழைத்து அவங்கள வந்து ஒரு ஒரு கோல ஒரு அக்கார்டை போட வைக்கிறது வந்து வரலாறுலேயே கிடையாது. இது முத முறை பாம்பு போட்டு இது பண்ணி டைட் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் எதுவும் இல்லாமல் பண்ணது Rajiv காந்தியோடைய ஒரு அந்த காலத்துல ஒரு அதை வந்து ஒரு பெரிய ஒரு டிப்ளமேட்டிக் விக்டரின்னு கூட பார்க்கலாம். இன்னைக்கு பண்ண சொல்லுங்க பார்க்கலாம், எங்கேயாவது எதுவுமே நடக்காது. இந்தியாக்குள்ளேயே அவங்களால எதுவும் பண்ண முடியாது. ஜூலை இருபத்தி ஏழு ஒரு மாசத்துக்குள்ள தான், ஒரு மாசத்துக்குள்ளேயே கொழும்பு அக்கார்ட் சைன் பண்ண அவர் போறாரு. அங்க நடந்த ஒரு தாக்குதலையும் நம்ம பார்த்தோம். அப்போ இலங்கை ஆட்கள் இவர் மேல எவ்வளோ வெறுப்புல இருந்தாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் ஏன் ரிஸ்க் பண்ணணும் ஒரு மனுஷன்? இப்போ உங்க வீட்டுல உங்க ஊர்ல உங்களுக்கு ஓட்டு வேணும்னா நீ ஏதாவது ரிஸ்க் பண்ணிருக்கலாம். நீ போய் அங்க போய் உனக்கு என்ன கிடைக்க போகுது? இதனால எதனா ஆக போதா? இல்ல. ஆனாலும் அந்த ஊர்ல ஒருவேளை அவரை அடிச்சு யாராவது கொண்டு வந்தாலும் கொண்டு இருக்கலாம். ஆனா செய்தது எதற்காக செய்தது? மக்கள், மக்களுடைய ஒரு பாதுகாப்பு, மக்களுடைய இது. அங்கிருந்து ஐபிகேஎஃப் வந்து வரணும்னு சொன்னது ஸ்ரீலங்கன். அங்க ஐபிகேஎஃப் இருந்தால்தான் ரெண்டு பார்ட்டியும் வந்து அமைதியாகும்ன்ற நம்பிக்கையில தான் ஐபிகேஎஃப் அமைச்சாங்க. ஐபிகேஎஃப் போன போது இன்ஃபேக்ட் அவர்களுக்கு நல்ல வரவேற்பு, எல்டிடியும் வரவேற்த்தாங்க, ஸ்ரீலங்கன் ஆர்மியும் வரவேற்த்தாங்க, ஜூலை இருபத்தி ஏழுலேருந்து செப்டம்பர் வரைக்கும் அமைதி தான், வரவேற்பும் அமைதி தான் நடக்குது. ஆனால் அங்கேருந்து எல்லாமே மாறுது. அப்போ அங்கே நடந்த அந்த மாற்றங்கள் அது யாராலையுமே ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. அங்கே நடந்த சில பிரச்சனைகளும் யாராலையும் ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. அடுத்த ரெண்டு வருஷம் இப்படியே போச்சுன்றதையும் நம்ம வந்து மறுக்க முடியாது. அங்கே வந்து ஒரு போர் வந்து உள்நாட்டு போர் வந்து அது ஸ்ப்ரெட் ஆகி அது ஐபிகேஎஃப்க்கும் பத்தி கொண்டு அங்கே வேற மாதிரி முடிஞ்சது. அதை வந்து யாராலையுமே ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் என்னால் ஒரு விஷயம் கிளியராக சொல்ல முடியும். Rajiv Gandhi அவர்களின் எண்ணம் வந்து எல்லா இடத்துலையும் அமைதியை கொண்டு வரணும்னா, இப்போ இன்னைக்கு பேசுறாங்கல்ல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு அது இதுன்ட்டு, அன்னைக்கு வந்து அவர் பண்ணதுதான் முதல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். இலங்கையை மண்டியிட வைத்தது அவர்கள் தான். இன்னைக்கு நான் வந்து இலங்கையில போய் பல பேர்கிட்ட பேசும்போது அதை நம்புறாங்க, அதை நினைக்கிறாங்க அந்த மக்கள். அப்படி அன்னைக்கு ஒரு காலம் இருந்தது, இந்தியா வந்து எங்களுக்காக வந்ததுன்ற கா இதை அந்த மக்கள் இன்னும் நினைக்கிறாங்க.